வணக்கம். உங்களின் எண்ணங்களின் வண்ணங்களாய் நான் உங்கள் Thoorigai. இப்போ நம்ம வந்திருக்க கோவில் ஸ்ரீ விஸ்வரூப பள்ளிகொண்ட பெருமாள். இது இருக்கிற கிராமம் வந்து மலைப்பட்டி. இதுக்கு வந்து அருப்புக்கோட்டை பக்கத்தில் வந்து கோயில்பட்டி, ரெண்டு இடத்துல இருந்து பஸ் இருக்குது. அருள்மொழின்னு சொல்லி ஒரே ஒரு ப்ரைவேட் பஸ் இங்கே வருது. வாருங்கள், கோவிலுக்குள் செல்வோம். கோவில் அப்படியே படி மேலே ஏறி போனோம்னா நம்ம பள்ளிகொண்ட பெருமாள் மேலே தான் இருக்கார். நல்லா மலை மேலே ஒரு இயற்கை வளத்தோட. இங்கே முன்னாடி கோயில் ஏறும்போது இடது பக்கம் பால விநாயகர் அவர்கள் கோவில். கோவிலுக்கு இங்கிருந்து வலது பக்கம் ஸ்ரீ ஆஞ்சநேயர், பிரசன்ன ஆஞ்சநேயர் கோவில் மேலே பள்ளிகொண்ட பெருமாளுக்கு போகிற வழி. பாருங்கள், கோவிலுக்குள் செல்வோம். இவங்க பழைய ஸ்ரீ பள்ளிகொண்ட பெருமாளோட அன்னைக்கு இருக்கிற பழைய நிலை. மலை மேலே தனியாக இருக்கார். அப்படியே உள்ள வாங்க.
சுப்ரா சுப்புலட்சுமி நரசிங்கமூர்த்தி தனுஸ்ரீ பவித்ரா கும்பராசி புனர்நட்சத்திரம் சககுமாரம் நித்யதியாளன் நித்யலகா விஷ்ணுபிரியா ராமராஜ் பாலாஜி ஜெகநாயகி உஷாபாண்டி
நம்ம ஸ்ரீ பள்ளிகொண்ட பெருமாளோட இடது பக்கம் ஸ்ரீ தன்வந்திரி சுவாமிகள். அப்படியே இந்த சைடு வலது பக்கம் ஸ்ரீ ஹைகிரீவர், பக்கத்திலே ஸ்ரீ மகாலட்சுமி சுவாமிகள்.
சககுமாரம்.
விஸ்வரூப பள்ளிகொண்ட பெருமாள் மலைப்பட்டி. வாருங்கள் ஐயா. உங்க சாமிகள், உங்க பேர்?
நமஸ்காரம். என்னுடைய பேர் கே நாராயணன் பட்டர். இந்த மலைப்பட்டி பள்ளிகொண்ட சீனிவாச பெருமாள். இவர் ஆதி காலத்து பெருமாள். இன்று நேற்று வந்ததில்லை, ஆதி காலத்து பெருமாள். இந்த பெருமாளோட விசேஷம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த பெருமாள் யாருமே பார்க்க முடியாத அளவுக்கு, தரிசனம் பண்ணாத அளவுக்கு கீழே இருந்தது. அது கீழே இருந்தது, யாருமே கவனிப்பாற்றல இருந்தது. நல்லவங்க கெட்டவங்க வருவாங்க போவாங்க, அதெல்லாம் என்ன செய்யறது அப்படின்றக்காண்டி ஒரு அம்மாவுக்கு சாமி வந்து என்னை கொண்டு போய் யார் மேலே வைக்கிறாங்களோ, இந்த இது பூரா மூலிகை செடி நிறந்த இடம். இவருக்கு பின்னால் இருக்கிறது, சைடில் இருக்கிறது எல்லாமே மூலிகை செடி நிறந்த இடம். அந்த நிறந்த இடத்தை யார் கொண்டு மேலே வைக்கிறாங்களோ அவங்களுக்கு என்ன வேணுமோ, அதாவது வகுத்த வலி, கை கால் வலி எது வந்தாலும் சரிதான், அதை நான் தீர்த்து வைக்கிறேன். அந்த அம்மா சாமி வந்து சொன்னதுனால அது கீழே இருந்தது. இங்கே இருக்க பெரியவர்கள் எல்லாமே படித்தவங்க தான், எல்லாமே சேர்ந்து டொனேஷன் பண்ணி பெருமாளை கொண்டு வந்து உள்ளே வச்சதுக்கு அப்புறம் தான் இந்த பில்டிங் எடுத்தது.
இது கும்பாபிஷேகம் பண்ணி 7 வருஷம் தான் ஆகுது. யாருமே இது வரைக்கும் வந்ததில்லை. பெருமாள் இருக்கிறது தான் தெரியுமே தவிர இப்படி ஒரு பெருமாள் இங்கே பள்ளி கொண்டு இருப்பாருன்றது யாருக்குமே தெரியாது. அப்படி தெரியும் பட்சத்தில் ஒருத்தவங்க வந்தாங்க, சாமி எனக்கு என் மகனுக்கு கல்யாணமே ஆக மாட்டேங்குது, சீக்கிரமாக கல்யாணம் ஆகணும், அதுக்கு என்ன செய்யலாம், நீங்கள் வந்துட்டீங்கல்ல, இவரை நீங்கள் நல்லா தரிசனம் பண்ணுங்க, கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க நேரத்தில் நல்லா பெருமாளை மனம் உருகி அவர் சேவிச்சதுனால இங்கே சேவிச்சுட்டு இருக்கையிலேயே அவங்க வீட்டில் பொண்ணு பார்க்கறதுக்கு ஆள், மாப்பிள்ளை பார்க்கறதுக்கு ஆள் வந்துட்டாங்க. இதே ஒரு பெரிய விசேஷம் தான் அது. இந்த பெருமாள் இது இவர் நிறையா பேர்த்துக்கு சக்ஸஸ் பண்ணியிருக்காரு. மாப்பிள்ளை கிடைக்கணும்னா மாப்பிள்ளை, பொண்ணு கிடைக்கணும்னா பொண்ணு கிடைக்கிறதுக்கும் உண்டான வழிகளை ஏற்படுத்தி கொடுத்திருக்கார். இந்த பெருமாளுக்கு இந்த கட்டவரலானது லேசாக விடுபட்டிருக்கும்.
ம்.
இது வந்து இவருடைய அண்ணன் ஒருத்தர் இருக்காரு, திருப்புலானி போயிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் சார்.
திருப்புலானியில் இவருடைய அண்ணன் இருக்காரு. இவருக்கு முன்னாடி செஞ்ச சிலை அவர், அதுக்கு பின்னாடி செஞ்சதுதான் இவருடைய சிலை. இந்த சிலையும் வெளியூருக்கு போக வேண்டியது, போகக்கூடாது, இந்த சிலை இங்கே இருக்கணும், வர்ற பக்தர்களுக்கு நான் காட்சி கொடுக்கணும், நான் அருள் பாலிக்கணுன்றதுக்காண்டி தன்னைத்தானே கையை உச்சப்படுத்திக்கிட்டார்.
ஓ, சரிங்க சாமி. ம்.
அது எப்படி சிலையை கொண்டு போகிற நேரத்தில் ஒரு பெரியவருக்கு சாமி வந்து இந்த சிலையை கொண்டு போக வேணாம், இங்கேயே இருக்கட்டும், ஏற்கனவே ஒன்று போயிடுச்சுல, இது இங்கே இருக்கட்டும், வர்ற பக்தர்களுக்கு நாங்கள் இதாக பண்ணிக்கிறோம் அப்படின்றதுக்கு அவர் கேட்க மாட்டேன்ட்டாங்க. அவர் சிலையை கொண்டு போக மொத்தத்தில் அவங்க இருக்காங்க, இவர் சொல்லிக்கிட்டே இருக்காரு, நீ என்னடா சொல்றது, நான் என்னடா சொல்றது கேட்குறேன்ட்டு அவர் கையில் கம்பை வச்சிருந்தாங்க. அதை கொண்டு அடிச்சிட்டாங்க அவரை, பெரியவரை. அவருக்கு அடிச்ச அடிதான் இங்கே பட்டது.
ம்.
அவர் அடிபட்டவுடனே அவர் மறைஞ்சிட்டார். இந்த படி இங்கே பட்டதுக்கு பாருங்க.
ம்.
இதை வந்து நாங்கள் வந்து மெழுகு வச்சு ஒட்ட வச்சிருக்கோம்.
ஓ, சரி சரி சரி. அந்த மெழுகு.
மெழுகு வச்சு நாங்கள் ஒட்ட வச்சிருக்கோம்.
ம்.
மற்ற நாளில் வந்தால் இந்த இதை நான் காமிக்க மாட்டேன்.
ம். ம். சரி.
இதுக்கு கவசம் இருக்குது, கவசம் போட்டு மறைச்சிருவேன்.
ம். ம்.
இன்னைக்கு நீங்கள் வந்ததுனால இந்த இது உங்களுக்கு காமிக்கிறேன், சரிங்களா? அதே நேரத்தில் பெருமாள்கிட்ட இல்லாதது ஒன்று, இவர் வாள் வைத்திருப்பார், உரைவாள் வைத்திருப்பார்.
ம். பக்கத்துலேயே இருக்கு. ஆ.
உரைவாள் இங்கிருந்து அது வரைக்கும் இருக்கும்.
சரிங்க சார். கடைசி பாதம் வரைக்கும் இருக்கு.
உரைவாள் வைத்திருப்பார், பாதம் வரைக்கும் இருக்கும் இவருடைய உரைவாள்.
ம். ம்.
இவருடைய தன்னுடைய செவிகளை உங்க பக்கமாக வைத்து பார்த்து கொண்டிருக்கிறார்.
ம்.
எதனால? நீங்க வந்து மனசு விட்டு எந்த குறை சொன்னாலும் சரி, வெளிப்படையாக சொன்னாலும் சரி, கேட்கக்கூடிய பவர் இவருக்கு உண்டு.
ம்.
நீங்க சொல்லுங்க, நான் கேட்கிறேன் அப்படின்ற மாதிரி தான் இவருடைய தன்னை செவிகளை உங்க பக்கமாக வைத்து வைத்துக் கொண்டிருக்கிறார்.
ம்.
எந்த கோவிலையும் இவ்வளவு கிட்ட இருந்து பார்க்கிற பாக்கியம் எந்த கோவிலையும் கிடையாது.
ஆமாம்,
கருவறைன்றது இருட்டாக தான் இருக்கும், இருட்டாக தான் இருக்கணும்.
இருக்கணும்.
ஆனால் இங்கே வந்து தன்னுடைய பெருமாளை சேவிக்கிறதுக்காண்டி வர்ற பக்தர்கள் நாங்கள் அவருடைய பாதத்தை பார்க்கணும், அவருடைய மார்பை பார்க்கணும், அவருடைய கை கட்டவரல் எப்படி என்னன்றதை பார்க்கணும், அவருடைய சிரசத்தை பார்க்கணும் அப்படின்ற நிறையா பக்தர்கள் வர்றாங்க. அப்போ அவங்களுக்கு இந்த மாதிரி வெளிச்சத்தை போட்டு காட்டினாதான் அவங்களுக்கு தெரியுது. இவங்க போய் 10 பேர்த்துல சொல்லுவையில் மக்கள் நிறையா பேர் வர ஆரம்பிக்கிறாங்க. ஸ்ரீ விஸ்வரூப பள்ளிகொண்ட சீனிவாச பெருமாள் எந்த ஒரு கோரிக்கை வைத்தாலும் சரிதான், இவர் நிறைவேற்றுறதுக்கு உண்டான டைம் வந்தால் கண்டிப்பாக இவர் நிறைவேற்றி வைப்பார்.
பள்ளிகண்ட பெருமாளோட தலைவிரிச்சம், புதிய மரம், பிள்ளை வரம் வேண்டவங்க இந்த மரத்துக்கு கீழே இருந்து சுற்றி வேண்டாங்க அப்படின்னா அப்படியே எம்பெருமாள் வந்து மரத்தை வந்து கொடுத்துட்றாரு. இது வந்து கோவிலை சுற்றி பார்த்தீங்கன்னா ஒரு மலைக்கு மேலே அவ்வளோ இயற்கையாக எவ்வளோ அருமையான இடமா அமைஞ்சிருக்கு பாருங்க. தனியாக சுற்றி வேற இயற்கை. அந்த கோவிலை சுற்றியே வந்து மலைகள் தான் எல்லாமே. அப்படியே அந்த கோயிலோட சுற்றி பார்த்தீங்கன்னா இயற்கை. எம்பெருமாளை எப்படி நம்ம திருப்பதி மலை மேலே இருந்து பார்க்குறோமோ அந்த மாதிரி ஒரு இயற்கை அம்சமாக அமைஞ்சிருக்கு. ரொம்ப அருமையாக இருக்காங்க பாருங்க. இயற்கை அம்சம் மலை மேலே அழகாக அமர்ந்திருக்காரு. எம்பெருமானுக்கு முன்னாடி கருடாழ்வார். ஓம் நமோ நாராயணா. ஐயன் ஸ்ரீரங்க பெருமாள் பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி நம்ம ராமநாதபுரம் திருப்புலானி ஆதி ஜெகநாதன் கோயிலுக்கு செய்யப்பட்டவர். இவர் அங்கே செல்லும் நிலையில் இந்த ஊர் இங்கே மலைப்பட்டியிலேயே இந்த கிராமத்தில் இருந்து இவளுக்கெல்லாம் அருள் பாலிக்கணும்னு ஒரே நோக்கத்தில் தன்னோட பெருவிரலை கட் பண்ணி ஊனமாக்கிட்டு இங்கேயே வந்து சிலையாக வடிவமைச்சு இருந்துட்டாரு. ஐயனோட சிலையோட நீளமே வந்து சயன பெருமாளாக இருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு 15 அடி நீளமாக இருக்கிறாரு. எங்கேயுமே வந்து ஒரு இருள் சூழ்ந்த இடத்துல தான் பெருமாள் சயன பெருமாளாக இருப்பாங்க. இங்கே வந்து பக்தர்களுக்கு தன்னோட மார்பழகையும் தன்னோட பாதத்தோட இதையும் தரிசனம் பண்ணணும்னு சொல்லி அவரோட உச்சி முதல் பாதம் வரைக்கும் பக்தர்கள் அருள் பாதித்து சிறப்பணும்னு சொல்லி அவரோட மேனி அம்சங்களையும் முழுசா வந்து அவர் பக்தர்களுக்கு வந்து அருள் பாலிக்கிறாரு. இங்க இந்த கோவில்ல 7 முறை சனிக்கிழமை வந்து அவங்க பக்தர்கள் வந்து பூஜை செஞ்சு பண்ணும்போது கல்யாணம் ஆகாம தடையா இருக்கிறவங்களுக்கு உடனடியா அந்த 7 முறை பூஜை செய்யும் போதே அந்த ஜாதக முறைகள் வந்து மாறி ஆணுக்கு பெண், பெண்ணுக்கு ஆண் அப்படின்ற முறையில அந்த கல்யாணங்கள் வந்து சிறப்பாக நடத்தி வைக்கிறாங்க. ரெண்டாவது, தீராத நோய், வேற வழியே இல்லை, எப்பயுமே என்ன பண்றது அப்படின்னு சொல்லி மருத்துவர்கிட்டலாம் போய் கைவிடப்பட்ட நிலையில் இங்கே எம்பெருமாள்கிட்ட வரும்போது அந்த தீராத நோய்க்கு உடனடி தீர்வு செஞ்சு கொடுக்குறாரு. தீராத கடன், வாழ்க்கையில என்ன செய்ய முடியும் அப்படின்ற திக்கு தெரியாம நிலையில இருக்கிறவங்களுக்கு கூட இங்கே எம்பெருமாள்கிட்ட வந்துட்டு போனதுக்கப்புறம் அதை சிறப்பாக அனைத்தையுமே பண்ணி கொடுக்குறாரு.
இங்கே திருமால் எப்படி திருப்பதியில் அமர்ந்திருந்து அருள் பாலிக்கிறாரோ அதே சக்திகளையும் அந்த நிலையில் ரொம்ப பக்தர்களுக்கு வந்த அடுத்த நிமிஷமே கோயிலுக்கு வரும்போது அவங்க மனநிறைவாக சந்தோஷமாக மகிழ்ச்சியாக பெருமாளே எல்லாத்தையும் முடிச்சு கொடுத்துட்டேயப்பான்னு வந்து சொல்லி கொடுக்குறோம். இங்கே வந்து பண்ணுறவங்க எவ்வளோ பேர். கோவில் மலைப்பட்டி அருப்புக்கோட்டையிலிருந்து பக்கத்தில். இங்கேருந்து கோயில் இங்கே மலைப்பட்டின்றதுக்கு நிறைய பக்தர்களுக்கு நிறைய மக்களுக்கு வந்து தெரியவே இல்லை. ஆனால் இவ்வளோ பிரமாதமாக இவ்வளோ பெருமாளோட அருள் புரிஞ்சு ஒவ்வொருத்தருக்குமே வந்து உடனடியாக நேரடியாக வந்து அவரோட அருளை வந்து செஞ்சு கொடுக்குற ஒரு பெருமான் வந்து ரொம்ப ரொம்ப அதிசயம். இன்றைக்கி எங்களுக்கு சனிக்கிழமை இந்த பெருமாள் வரம் கொடுத்து எங்களை இங்கே வர வச்சுருக்காங்க. எங்களோட ஆசை, Thoorigaioட ஆசை, அனைத்து பக்தர்களும் இங்கே வந்து அவங்களோட என்ன அவங்களோட கஷ்ட நஷ்டமோ இல்லை என்ன திருமண தடையோ இல்லை என்ன தீராத நோய்களோ எதுவாக இருந்தாலும் ஐயன்ட்ட கோரிக்கை எடுங்க. அவர் உடனேக்குடனே உங்களுக்கு வந்து செஞ்சு கொடுப்பாரு. அனைவருக்கும் அனைத்தும் நலன் பெறணும். நான் உங்கள் Thoorigai. வணக்கம்.